This video is sponsored by gen reviews dot online. gen reviews dot online is one of the best review portal site. நம்ம எந்த ஒரு பொருள் ஆன்லைனில் வாங்குறதுனாலும் ரிவ்யூ பார்க்குறது வழக்கங்க. அந்த மாதிரி ரிவ்யூ பார்க்கும்போது நீங்கள் ஜென் ரிவ்யூஸில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பொருளாகவும் தரமானதாகவும் நல்ல சீக்கிரமாகவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஜென் ரிவ்யூஸில் போயிட்டு நீங்கள் ஒரு ரிவ்யூ பாருங்கள். ஓகேங்களா? அதோட லிங்க் வேணுன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அந்த லிங்க்கை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. Hi friends, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா சிம்பிள் தாங்க, மனிதனின் ஆரோக்கியம். ஓகேங்களா? மனுஷன் வந்துட்டு ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல அவனுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உணவு பழக்க வழக்கங்கள் சரியாக இல்லை அப்படின்னா ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக கண்டிப்பாக இருக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ ஆரோக்கியம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு நம்மளோட பழக்க வழக்கங்களை மாற்றி அதை சீரமைச்சு கரெக்டாக கொண்டு போகிறது ந ரொம்ப நல்ல விஷயம். காலை அண்ட் இரவு ரெண்டுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா அளவான சாப்பாடுங்க. டிஃபன் ஐட்டம் நம்ம அந்த காலத்துலேருந்தே வந்துட்டு டிஃபன் அப்படிங்கிறத வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்துட்டு கொடுக்கணும். அந்த டிஃபனுங்கிறத வந்துட்டு கரெக்டாக சாப்பிட்ணும். அதே மாதிரி மதியம் சாப்பாடு, அந்த மதியம் சாப்பாடுங்கிறதும் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லோரும் சொல்லுவாங்க வயிறு முட்டை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைங்க, உங்கள் வயிறு போதும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாலே நிப்பாட்டிடுங்க. அதை போட்டு துருத்தி இது பண்ணாதீங்க. ஓகேங்களா? அடுத்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல தூக்கம். ஓகேங்களா? நீங்கள் சரியான நேரத்தில், ஒரு மனிதன் கண்டிப்பாக எட்டு மணி நேரம் தூங்கணும். இதுக்கு அதிகமாக தூங்கினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு உடல்நலம் பாதிக்கும். அதே மாதிரி கம்மியாக தூங்கினாலும் உடல்நலம் பாதிக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா டெய்லி குளிக்கணும். அது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இந்த டெய்லி குளிக்கிறதுல என்னங்க இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் அந்த டெய்லி குளிக்கிறதுல தாங்க விஷயமே இருக்குது. ஏன்னா உங்களுடைய உடல் சூட்டை முழுவதுமாக குறைக்கிறதுக்கு என்ன உதவுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த டெய்லி குளிக்கிற விஷயம்தாங்க. ஸோ இதை எல்லாமே நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டாலே கண்டிப்பாக நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம். ஓகேங்களா? ஸோ ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இது மட்டும்தான டிப்ஸ்னால் நிறைய டிப்ஸ் இருக்குது. பட் அதை நம்மளால் ஃபாலோ பண்ண முடியுமானா முடியாது. ஏன்னா நம்ம நார்மலான ஒரு ஆள் அப்படின்னா நம்ம நார்மலான ஒரு விஷயங்களை தான் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு தீய பழக்க வழக்கங்களை அறவே அதை வந்துட்டு முடிச்சிருங்க, வேண்டாம். ஓகேங்களா? இந்த தம் அடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது, என்னடா லோக்கல் பாஷையில் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, சிகரெட் பிடிக்கிறது, அப்புறம் ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது நம்மளுடைய உடலுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஆல்கஹாலுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நம்மகிட்ட இருக்குது. ஸோ அதை வந்துட்டு இது பண்ணிக்கோங்க. உடம்பு சரியில்லை அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை போய் பாருங்கள். நீங்களே ஒரு மருந்தை வந்துட்டு வாங்கி சாப்பிட்றது அதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். இதையெல்லாம் பண்ணிட்டாலே போதுங்க, கண்டிப்பாக உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஓகே, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. Thank you.